கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் வந்து மதுமிதா வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஃபீஸ் போகாமல் வந்து ஒவ்வொரு பொய்யா மதுமிதா கிட்ட வந்து சொல்லி செம ரொமான்டிக்காக வந்து கௌதம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து வேகமாக ஓடி வந்து கௌதம் வந்து கட்டி பிடிச்சிட்டு செம எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க. உடனே கௌதமும் கட்டி பிடிச்சிட்டு சரி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் ரொமான்டிக்காக ஒரு சாங் ப்ளே பண்ணுறாங்க. பரவாயில்ல மதுமிதா விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான், இனிமேல் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு போய் வந்து அப்படியே மெத்தையில் வந்து உட்காராங்க. உட்காந்துட்டு கையை வந்து அப்படியே வந்து புடவையை வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க வெக்கப்பட்டுக்கிட்டு செம க்யூட்டாக. அதை வந்து கௌதம் வந்து புரிஞ்சுக்கிட்டு மதுமிதா பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே வந்து வெளில வந்துடுறாங்க. வெளில வந்ததுக்கப்புறமா கௌதம் வந்து அப்படியே வந்து மதுமிதா வந்து தன்னை முத முதல்ல கட்டி பிடிச்சதை வச்சு கையை வெறும் கையை காற்றுலையே வந்து கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷ் வந்து நிற்கிறாங்க. என்னடா நண்பா ஆஃபீஸ் போகலாமா, முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷ் பேசுகிறது எதுவுமே கேட்காம முகம் பூரா வந்து மதுமிதாவை கட்டி பிடிச்ச பூரிப்பில் வந்து காற்றுலையே வந்து கையை இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஏ நண்பா அப்படின்னு வந்து கையை தொட்டு குலுக்கணுன்னே நீ எப்போ வந்த அப்படின்னு, இவ்வளோ நேரம் நான் பேசுனதே உனக்கு கேட்கலையா அப்படின்னப்ப, ஏய் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆமாம் என்ன விஷயம் நடந்துச்சு சொல்கிறா சொல்கிறா சொல்கிறா, எதுக்குடா இத்தனை தடவை சொல்கிறாங்கிற அப்படிங்கிற, இல்லைடா அவன் முகத்தை பார்த்தா அவ்வளோ அப்பட்டமாக தெரியுது, நல்லாவே தெரியுது, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே அது மதுமிதா வந்து என்னை முத முதல்ல கட்டி பிடிச்சிட்டா அப்படின்னா, சூப்பர் சூப்பர் இதைத்தான் எதிர்பார்த்தேன் பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்புறம் என்ன அப்படின்னோடனே அவங்க சைடு வந்து அவங்க வந்து காதலை வந்து வெளிப்படுத்திட்டாங்க, நீ தான் பதிலுக்கு வந்து இப்போ மேற்கொண்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்தோஷ் வந்து சரி அதுக்கு நான் என்னடா செய்யணுங்கிறேன், இதுக்கு தான் நான் இந்த சந்தோஷ் வேணுங்கிறது, இதில் வந்து உனக்கு நான் ஒவ்வொரு டிப்ஸாக சொல்லித்தரேன், அதை நீ அப்படியே படிப்படியாக ஃபாலோ பண்ணு, அப்போ மதுமிதா கிட்டக்க போயிட்டு வந்து நீ வந்து முத்தம் கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, நண்பா இதுதான் மொதல் படி, நீ வந்து நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படிங்கிறாங்க. இனிமேல் நீ ஆஃபீஸே இந்த பக்கமே தசை பக்கம் வரக்கூடாது, எந்த வேலையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. என்ன விளாட்றியா, இன்றைக்கி முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, கையெழுத்து போடணும், மீட்டிங் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்க தெரியுது, நீ முதல்ல மதுமிதாவை லவ் பண்ணுற வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொல்கிறத செய், இனிமேல் நீ ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷ் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் சந்தோஷ் சொல்கிறது நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப மதுமிதா வந்து கரெக்டாக வந்து ரூமில் இருக்கிறப்ப பாட்டி வராங்க. என்னம்மா நீயும் கௌதம் மட்டும் சாப்பிடாம இருக்கீங்க, போய் முதல்ல வந்து சாப்பிட்ற வேலையை பாருங்கள் அப்படிங்கிறப்ப சரி பாட்டி அப்படின்னு மதுமிதா வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கௌதம் வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்களா, அப்போ தான் மதுமிதா வராங்க. வந்தோடனே வந்து உட்காருங்க அப்படின்னு கௌதம் மதுமிதா கிட்ட சொன்னோன்னே பக்கத்து சோபாவில் உட்கார போகிறாங்க. அங்கேயே எங்கே போகிறீங்க, பக்கத்தில் வந்து உட்காருங்க அப்படின்னு கௌதம் சொன்னோன்னே இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, மதுமிதாவும் வெக்கப்பட்டுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. மதுமிதா வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறத வந்து புடவையை கையில் வந்து சுற்றிட்டு இருக்கிறத பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, ஆமாம் எல்லோரும் போயாச்சா அப்படின்னு. எல்லோரும் கிளம்பி போயாச்சு, வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு மதுமிதா வந்து கௌதமை கூப்பிட்டோன்னே, எனக்கு பசியே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, யார் உங்களுக்கு பசிக்கலையா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, அதுவும் எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரில, மனசும் சரி இந்த பக்கம் முகமும் சரி கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு கௌதம் வந்து கேட்டோன்னே, நல்லாவே தெரியுது அப்படின்னு மதுமிதாவும் சிரிக்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு. இல்லை மதுமிதா எனக்கு பசிக்கல, சாப்பிடவே தோணலை அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல வாங்க முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து எந்திரிக்கிறாங்க சிரிச்சுட்டு. அப்போன்னு பார்த்து கௌதம் டக்குன்னு எந்திரிக்க முடியல, வேணும்ட்டு எந்திரிக்க முடிஞ்சாலும் எந்திரிக்காத மாதிரி கையை மதுமிதா கொடுத்தோன்னா மதுமிதா கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் ஏஞ்சி வராங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே வந்து போகிறாங்க. ரூமில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா மதுமிதா வந்து டைரியில் வந்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக கௌதம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி உங்களுக்கு தெரியும், என்னை பாராட்டி எழுத போகிறீங்க அதுதானே அப்படின்னு கேட்டோன்னே மதுமிதாவும் சிரிச்சுக்கிட்டே வந்து எதுவும் பேசாமல் அப்படியே கௌதம் பார்த்து அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் காலையில் ஏஞ்சிடுறாங்க. மதுமிதா ஏஞ்சிட்டு வந்து போய் ரெடி ஆகுறாங்க குளிச்சுட்டு. அந்த சமயத்தில் கௌதம் வந்து யோசிக்கிறாங்க, இன்றைக்கி எக்காரணம் கொண்டும் வந்து நேற்று தான் வந்து நம்மளை கட்டி பிடிச்சிருக்காங்க, இப்போ வந்து அடுத்தது வந்து அவங்கள எப்படியாவது நம்ம வந்து ஆஃபீஸ் போகாமல் இன்றைக்கி லீவ் போடணும், என்ன கெலாட்டா பண்ணால் இவங்க வந்து இங்கே வீட்டிலேயே ஒரு வாரத்துக்கு தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் வந்து ரொமான்டிக்காக லவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது தெரியாமல் மதுமிதா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்கிறப்ப வந்து அவர் எனக்கு குளிருது அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அதனால் நான் இன்றைக்கி போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலான்ட்டு வரப்ப, இருங்க நான் உங்களுக்கு போய் வந்து தண்ணியும் தேவையானதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்னடா இது, நம்ம வந்து போகக்கூடாதுன்னு பார்த்தா மதுமிதா நம்மளை கிளப்பி ஆஃபீஸுக்கு கிளப்பி விட்றதுலேயே இருக்காங்க. இனி என்னன்னாலும் சரி மதுமிதா கூட தான் இன்றைக்கி இருக்கோம், இனிமேல் இந்த வாரம் பூரா நம்ம வந்து ஆஃபீஸ் பக்கமே போகக்கூடாது, சந்தோஷ் சொன்னது தான் கரெக்டு, அதை நம்ம வந்து லவ்வை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே முடிவு பண்ணிவிட்டு கௌதம் வந்து செம லூட்டி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் போர்வையை போத்திட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தொட்டு பார்த்தா ஒன்றுமே தெரியலையே, நல்லா தானே இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, ஏங்க உங்களுக்கு சொன்ன தெரியல இது வந்து உள் காய்ச்சலுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்பையும் வந்து படுத்து தூங்குற மாதிரியே நடிக்கிறாங்க. சரி இப்போ வந்து ஆஃபீஸ் போகணுங்கிறீங்க, கிளம்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சரியாயிடும் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க என்ன அரை மணி நேரத்தில் போங்கிறாங்க, நான் ஒரு வாரத்துக்கு பிளான் போட்டால் என்ன மதுமிதாவுக்கு பொறுப்பே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. இதை நம்ம தான் வந்து டெவலப் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா அந்த பக்கமாக பின்னாடி பக்கமாக நவுந்து போயிட்டுருக்கா. கேப்பில் வந்து கௌதம் வந்து பாத்ரூமில் வேணுன்ட்டு வழுக்கி விழுந்த மாதிரி வந்து கீழே விழுந்துட்டு கத்துறாங்க, நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் மதுமிதா பார்த்துட்டு வேகமாக ஓடி வராங்க. என்னாச்சு கௌதம்? எங்க பார்த்தா தெரியலையாங்க, கீழே வழுக்கி விட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப எந்திரிங்க அப்படின்னா, என்னால் எந்திரிக்க முடியல, நீங்கள் தூக்கி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து தூக்கி விடுறாங்க. வேணுன்ட்டு கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அவர் ஒரு மனசுக்குள்ளே ஒரு பாட்டை பாடிக்கிட்டே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. மதுமிதா வந்து அழைச்சிட்டு வந்து மெத்தையில் வந்து உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்சோன்னே என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப எப்படி விழுந்தீங்க அப்படிங்கிற, ஏங்க நான் எதுக்காக மறுபடியும் நான் விழுந்தா காமிக்க முடியும், எனக்கு என்னன்னு தெரில, அந்த பக்கம் போனால் வழுக்கி விழுந்துட்டேன், இனிமேல் எப்படி ஆஃபீஸ் போகிறது, என்னால் நடக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே இருங்க இந்த ஒரு செகண்ட் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஃபோன் பண்ணி சந்தோஷ் கிட்ட வந்து தகவலை சொல்லி, வழக்கமாக நம்ம வந்து ஃபேமிலி ஆள் வெள்ளைக்கோட்டுக்காரர் இருக்கார்ல அவரை முதல்ல அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும், ஒத்தரை கொடுத்தா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஆகாது, எனக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து இங்கே இன்றைக்கி எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு கௌதம் வந்து அடம் பிடிக்க ஆரம்பித்தோடனே சரி இருங்க நான் உங்களை ஹாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஹாலுக்கெல்லாம் போக முடியாது, வேணா நீங்கள் வந்து என்னை கை தாங்களா தோளில் போட்டு தூக்கிட்டு வைப்பாங்க அப்படிங்கிறப்ப தூக்கிட்டு மதுமிதா கொஞ்சம் தூரம் நடந்து வராங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து வேணுன்ட்டு வந்து மேலே மேலே வந்து ரொமான்டிக்காக விழுவுறாப்புல. அப்போ உடனே வந்து ஒரு சேர் வீல் சேரை எடுத்துகிட்டு வந்து கௌதமை உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே என்னால் எந்திரிக்க முடியல இருங்க தூக்கிட்டு கௌதமை தூக்கி வந்து சோபாவில் உட்கார வச்சுட்டு காலை நீட்டி வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா கரெக்டாக சந்தோஷ் வந்து அந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்களை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்ன ஆச்சு நண்பா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை உனக்கு தான் நீ தான் கீழே விழுந்துட்டியாமே பாத்ரூமில் வழுக்கி, அதனால தான் வந்து சிஸ்டர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால தான் அவசர அவசரமாக இவரை அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, எதுக்கு இவங்க, நான் தான் முதல்ல வந்து டியூப்லைட் மாதிரி இருப்பேன், இப்போ வந்து நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறேன், இவங்க தான் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐடியாவும் கொடுத்துட்டு இப்போ சந்தோஷ் நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். கௌதம் மதுமிதா இனிமேல் வந்து ரொமான்டிக்கான சீன் வந்து சூப்பராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். கதை வந்து அட்டகாசமாக போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோடு வேறு லெவலில் இருந்துச்சோ அவங்க எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.